வணக்கம் மக்களே, பிஎம் கிசான் திட்டத்துக்கு தீபாவளி பரிசாக ஒரு இரண்டாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் வரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா விவ தீபாவளிக்கு முன்ன முன்பாகவே விவசாயிகளின் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் தங்கள் பெயர் பயனாளிகளின் பட்டியலில் உள்ளதா என்பதை வந்து பார்த்திங்கன்னா P M Kisan dot G O V dot in என்ற இணையதளத்தில் சரிபார்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கான திட்டங்கள், அதாவது பார்த்திங்கன்னா விவசாயிகள் தான் நம்ம நாட்டின் முதுகெலும்பாக இருக்காங்க. எனவே விவசாயிகளுக்கு மத்திய மற்றும் மாநில அரசின் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதிலும் விவசாயிகளுக்காக பல்வேறு மானிய திட்டங்கள், அதாவது பார்த்திங்கன்னா பல்வேறு நிறைய மானிய திட்டங்கள், கடன் உதவி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசின் விவசாயிகளுக்கு ஆதரவளிக்க ஆதரவளிக்க தொடங்கப்பட்ட திட்டமே பிஎம் கிசான் திட்டம், அதாவது பிஎம் கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து மூன்று தவணைகளாக விவசாயிகளுக்கு வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வங்கி கணக்கில் ஆறாயிரம் ரூபாய் வந்து செலுத்திட்டு வராங்க. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு திட்டத்திற்கு ஆண்டுதோறும் எழுபத்தையாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிஎம் கிசான் யோஜனா திட்டத்தின் கீழே நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும். கடைசியாக இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்திங்கன்னா தவணை வெளியிடப்பட்டது. நான்கு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தப்பட வேண்டும். ஆனால் இம்முறை தீபாவளிக்கு முன்பதாகவே ரூ இரண்டாயிரம் வந்து வங்கி கணக்கில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பேலன்ஸ் பார்ட் டூவில் வரும்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.